நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
ஏட்டி சுக்கி, என்ன டீ ஆயிட்டு? இங்கே எதுக்கு வந்து உக்காந்துருக்கவ? நீங்கள் போங்க டீ, நான் வாரேன். என்னடி ஆச்சுது? எல்லாரும் ஒன்றா அங்கே காணலன்னு தேடிக்கிட்டு இருக்காவ, நீ இங்கே வந்து உக்காந்துருக்க. வாடி போகலாம்.
ஒருவேளை மாமாவை நினச்சி ஃபீல் பண்ணுறாளோ?
என்ன ஆயிட்டுன்னு கேட்கம்ல. ஒன்றும் இல்லை டி. நீ எதுக்கு இப்படி வந்து உக்காந்துருக்கேன்னு எனக்கு தெரியும் டி. நீ சொல்லலைன்னா எனக்கு எதுவும் தெரியாது பாரு. இங்கே பாரு டி, ராமாமா உனக்கு சொந்தமானவர் கேட்டியா? உன்கிட்ட இருந்து யாராலையும் அவரை பிரிக்க முடியாது. நீ போய் போய் அந்த ராணிக்கா பயப்படுதா? அது ஃபஸ்ட்டு இந்த அழுகிறதெல்லாம் நிப்பாட்டு. நான் சொல்லுறதை மட்டும் கேளும் டி. ராமாமாவை யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாத. என்ன புரியுதா? இல்லை டி, அவர் வந்து எனக்கு எல்லாம் தெரியும். நான் சொல்லுதேல.
மலர் சொல்லுறது கரெக்டு தான் டி. நம்ம எதுக்காக பயப்படணும்? உசுருக்கு உசுரா காதலிச்சிருக்க டி.
எதுக்காக டி நீ ஒதுங்கி போற? அவளை ஓட வைக்கணும். நீ பயந்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் உட்காந்தா சரியா போச்சுதோ? அவர் உனக்கானவர், உசுருக்கு உசுரா காதலிச்சிருக்க. இப்போ நான் என்ன டி பண்ணணும்?
அப்படி போடு டி சுக்கி.
நீ ஒன்றும் பண்ண வேணாம். அவளுக்கு இவரை விட்டு கொடுக்காதேன்னு சொல்லுதோம். நீ எதுக்கு டி ஒதுங்கி ஒதுங்கி போய் நிற்க? நான் பார்த்துக்கிடுவேன் டி. ராமம்மா ஒன்று பண்ணாருன்னா அதில் ஒரு காரணம் இருக்கும். அது என்னன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க பாரு. எக்காரணத்தை கொண்டு அந்த ராணிக்கு விட்டு கொடுத்துறாத. இந்த ராணியை வீட்டை விட்டு ஓட வைக்கிறோம். ஆமாம் டி, இவளை இனிமே இந்த சுக்கியோட ஆட்டத்தை பார்க்க போறா. சரி வாங்க டி போகலாம். ஆ சரி.
ஆ ஏட்டி மலரு.
என்ன டி?
அவளுக்கெல்லாம் ஒரு பிளான் போட்டு கொடுக்க.
சரி.
அப்படியே எனக்கும்.
உனக்கு என்ன டி?
இந்த விமல் பையன் பிள்ளை தொல்லை தாங்க முடியல கேட்டியா?
அதுக்கு
டைவர்ஸ் பண்ணிடலான்னு நினைக்கேன். நீ என்ன நினைக்க?
அடியே கூமுட்ட, ஓட விட்டு அடிச்சு விடுவேன் பார்த்துக்க. போடி எந்திரிச்சு.
என்ன நம்மளை மட்டும் ஏசுறா? ஏட்டி.
கொன்று போட்டுருவேன்.
ஏட்டி நிஜமா தான் டீ சொல்லுதேன்.
கொன்று போட்டுருவேன் பார்த்துக்க.
ஆமாம், நம்மளை மட்டும்தான் சொல்லுவா. அந்த பயப்புள்ள ரொம்ப பாடா பார்த்தது டீ. ஓ, சிரிப்பு வருதோ? அந்த பயப்புள்ள போலீஸார் ரவுடியானே தெரிய மாட்டேங்கி பார்த்துக்க.
ஆ, இவங்க மட்டும் எப்படி இருக்காங்களாம்? அதே தான் இங்கேயும். பேசாமல் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு வாட்டி.
தாலி ஒண்ணு கையோட அத தாங்க இவளுக்கு கூடல. வாலிபத்தின் நாளில அந்த வாட்டம் ஆறல உச்சந்தலையில் வச்சு.
அடியே ராணி, உனக்கு இருக்குது டி. இந்த வாரேன்.
டே பாண்டா, இங்க பாத்தியா? சூப்பர் ஃபிகர் நிக்காடா.
ஆத்தி தனியாக வந்து சிக்கிட்டோமோ? இவளுகளை வேற காணோம்.
இந்தா பொண்ணே, உன் பேர் என்ன?
சொல்ல முடியாது. உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க.
தனியா நிக்கியே, துணைக்கு நிக்கலாமேன்னு பார்த்தோம்.
தேவையில்லை, உங்கள் சோழியை பார்த்துட்டு போங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. ஏமா தனியா நிக்க?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
கோவத்தை பாரு.
மரியாதையாக சொல்லிட்டேன், ஓடிருங்க பார்த்துக்கங்க. நான் யாருன்னு தெரிஞ்சா இப்படியெல்லாம் பேச மாட்டியே.
யாரு? டேய் பாண்டா, அவ கண்ணை பாத்தியா?
வேணாம்.
வேணுமே, யாருமே இல்ல. நீ வேற ரொம்ப அழகா இருக்கியா. எப்படி உன்னை விட்டுட்டு போறது? இல்ல இல்ல, என் மனசு கேட்காதுப்பா.
என் வீட்டு ஆம்பளைகளுக்கு தெரிஞ்சது உன்னை கொன்று போட்டுருவாங்க.
என்னடி அப்ப இருந்து இதவே சொல்லி பயமுறுத்துதியோ? வர சொல்லிட்டி பாப்போம், யாருன்னு தான் நானும் பாக்கேன்.
வேணாம் சொல்லிட்டேன்.
எவனோ வருவான்னு சொன்ன, அப்படி யாரையும் காணுமே.
டேய் மரியாதையா என் கையை விடுறா.
முடியாதுடி. என்ன பண்ணுவ?
மரியாதையாக சொல்லிட்டேன், என் கையை விட்டுரு பார்த்துக்க.
யாருடா இவன்?
நீங்கள்
டேய், மரியாதையா அவ கையை விட்டுரு. விடலைன்னா என்னடா பண்ணுவ? மரியாதையா விட்டுறா.
எங்க கோவப்படாதீங்க.
என்னடி பேசுத? அவன் உன் கையை பிடிச்சிக்கிட்டு நிக்கான், கோவப்படாதேன்னு என்னதான் சொல்லுத?
எங்க வேணாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க.
டேய் கையடுறா. டேய் வேணாண்டா, அவனை பார்த்தாலே ரவுடி பையன் மாதிரி இருக்குது. ஏய் போடா, சொன்னா கேளு, வா போயிடலாம். நாளைக்கு வந்து பார்த்துக்கிடலாம்டா. எவ்வளவு தைரியம் இருந்தா உன் கையை பிடிச்சிருப்பானுங்க.
எங்க வேணாங்க.
ஏட்டி மலரு, அங்கே பாரு டி.
மாமா சரி சரி, அவங்க பேசட்டும், நம்ம இப்படிமா வீட்டுக்கு போகலாம் சரியா?
ஆ சரி டி.
நீ எதுக்கிட்டு இங்க வந்த?
அது இல்லைங்க, நானும் இல்லை, நான் மலர் பெரிய பொண்ணு எல்லாரும் வயக்காட்டில் இருந்தோம்.
அவங்கள எங்க?
பின்னாடி தான் வந்தாவ, காணோம்.
இப்ப நான் மட்டும் இங்க வரலைன்னா என்னடி ஆயிருக்கும்?
ஒன்றும் ஆயிருக்காது.
என்ன?
அதான் நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன சொன்ன?
நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொன்னேன்.
எப்படி?
அதெல்லாம் அப்படித்தான். இது பப்ளிக், இங்கே வேணாம்.
நீ என் பொண்டாட்டிடி.
அதுக்கு
ஒன்றும் இல்லை. இனிமே இப்படிலாம் தனியா வராதட்டி.
ம்.
உனக்கு எதுனாலும் ஒண்ணுனா என்னால தாங்கிக்கிட முடியாது கேட்டியா?
மலர் சொன்னதெல்லாம் உண்மைதான். குழந்த மாதிரி பேசுகிறாரு. நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். என்ன மன்னிச்சிருங்க.
என்னடி?
ஒன்றும் இல்லை.
எங்கேயாவது போகணும்னா என்கிட்ட சொல்லு சரியா? நான் கூட்டிட்டு போறேன்.
ம்.
ரொம்ப லேட் ஆயிட்டு வா வீட்டுக்கு போலாம்.
ம். என்ன மாமா, இப்போ சந்தோஷமா இருக்கீங்களா?
உண்மையிலேயே என்னால நம்ப முடியல மலரு. சுக்கி சுக்கி என்கிட்ட பேசிட்டா தெரியுமா?
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே?
அது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி.
ரொம்ப thanks மலரு. அந்த ராணியால இன்னும் என்னெல்லாம் பாடுபட வேண்டியிருக்குன்னு தெரிய மாட்டேங்குது பாத்துக்க.
விடுங்க மாமா, நான் பார்த்துக்கிடுவேன்.
அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியல பாத்துக்க. ஆனா நீ அந்த வேலையை ரொம்ப ஸ்லோவாக முடிச்சிட்ட.
எனக்கு இந்த வீட்டில் இருக்கவங்க சந்தோஷமா இருந்தால் போதும்.
ஐயோ, நம்மளாலதான் ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. சிவா பையன் வேற புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறானே.
என்னாச்சுது மாமா?
ஆ, ஒன்றும் இல்லைம்மா.
என்னண்ணே?
இவங்களா?
வாடா சிவா.
ரொம்ப சந்தோஷமா இருக்க போலுக்கு.
ஆமா, சுக்கி என்கிட்ட பேசிட்டா தெரியுமா?
பார்த்தேன் பார்த்தேன், உன் மூஞ்சிலே தெரியுதே.
இதுக்கெல்லாம் காரணம் மலர்தேன்.
மலரா? அவ என்ன பண்ணா?
சுக்கியோட மனசு பேசி பேசி கலைச்சதே இவதானே.
அப்படியா?
ஆமாடா சிவா.
என்னண்ணே?
டேய் சிவா, விட்டுறாதடா. ரொம்ப நல்ல பொண்ணு பாத்துக்க. அன்னைக்கு ஏதோ புத்தி கெட்டு போய் பேசிட்டா. மனசுல எதையும் வச்சுக்கிடாத.
என்ன பேசுதாவ?
மறந்து மன்னிச்சு ஏத்துக்கடா.
நான் பார்த்துக்கிறேனே.
சரி சரி, நீங்க பேசுங்க, நான் கீழே போறேன்.
ம், ரொம்ப thanks.
ஏங்க, ஏன் என்னங்க இப்படியெல்லாம் பேசுதிய?
என் அண்ணன் முகத்துல இன்னைக்கு சந்தோஷத்தை பார்க்குறேன் பார்த்துக்க. அது ஒன்னால தானே டி.
அது என் கடமைங்க. இன்னொரு தடவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
அது அது வந்து
என்ன?
ஒன்றும் இல்லை. என்ன டீ ஆச்சுது?
ஒன்றும் இல்லை, உங்கள் நெஞ்சில் இப்படி சாஞ்சுக்கிடணும்னு தோணுச்சுது, அதான்.
மின்னலின் சிறு கீற்றில் இரு வெட்டிகள் எனக்காக. உன்னுடல் வெறும் கூடுதான் உயிர் உள்ளது எனக்காக.
மலரு,
ம்.
எனக்கு சின்ன வேலை இருக்குது, நான் போயிட்டு வரட்டுமா?
இன்னும் கொஞ்ச நேரம்.
இல்லை டி, அது வந்து
ரொம்ப நாளாயிட்டு, ப்ளீஸுங்க. உங்கள் மார்போட சாஞ்சி எங்கிட்டு நாளாச்சுது. இதை மட்டும் என்கிட்ட இருந்து பறிச்சிடாதீங்க.
ஏ ஏண்டி இப்படிலாம் பேசுத? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு தெரியும் இன்னும் நீங்கள் என்ன மன்னிக்கலைன்னு.
ஏதாவது சொன்னியா?
ஆ ஆ அது ஒன்றும் இல்லையே.
இல்லை, ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது.
ஆ, இல்லைங்க.